வரலாற்று பொன்னால் இன்றைக்கு. அன்பார்ந்த உறவுகளே, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் எழுதி தந்து இன்றைக்கு 76 ஆண்டுகள் உருண்டோடிவிட்டது. அந்த பொன்னாளை மனசாட்சி உள்ள யாவரும் நினைத்து பார்க்க வேண்டிய ஒரு பொன்னால். ஆனால் எங்கேயோ ஒரு மூலையில் ஏதோ ஒரு இடத்தில் அம்பேத்கரை உயிராக ஏற்றிருக்கிற, தலைவராக ஏற்றிருக்கிற, அவர் கொள்கையில் நடக்கிற அண்ணன் அம்பேத்கர் மக்கள் படையின் நிறுவனர் அண்ணன் சமூக போராளி மதிப்பறையனார் அவர்கள் முன்னெடுக்கும் இந்த நிகழ்வு இந்த பகுதியில் மக்களை அணி திரட்டும் பணியில் ஒரு 50 ஆண்டு காலம் தன்னை இணைத்து வாழ்ந்த ஒரு மிதுபெரும் அறிஞர் தலைவர் மரியாதைக்குரிய KP சுந்தர பிரதாபன் அவர்கள் 78வது பிறந்த நாள் என்று அந்த விழாவும் இங்கே நடக்க இருக்கிறது. உங்களையெல்லாம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி கொண்டு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை குறித்து நான் எழுதி பண்ணமைத்த ஒரு பாடலோடு எங்கள் இசை நிகழ்ச்சியை துவங்குகிறோம். தலைவர்களில் சிறந்த தலைவர் அம்பேத்கரே, தமது மக்கள் உரிமை பேசின ஒரே தலைவரே, மூச்சு விடும் காலம் வரை உழைத்த தலைவரே, நம்மை முழு மனிதராய் மாற்றியவர் அம்பேத்கரே. தலைவர்களில் சிறந்த தலைவர் அம்பேத்கரே, தமது மக்கள் உரிமை பேசின ஒரே தலைவரே. தலைவர்களில் சிறந்த தலைவர் அம்பேத்கரே, தமது மக்கள் உரிமை பேசின ஒரே தலைவரே. மூச்சு விடும் காலம் வரை உழைத்த தலைவரே, நம்மை மூச்சு விடும் காலம் வரை உழைத்த தலைவரே, நம்மை முழு மனிதராய் மாற்றியவர் அம்பேத்கரே, முழு மனிதராய் மாற்றியவர் அம்பேத்கரே. தலைவர்களில் சிறந்த தலைவர் அம்பேத்கரே, நமது மக்கள் உரிமை பேசின ஒரே தலைவரே.
சுதந்திர தொழிலாளர் கட்சியை தொடங்கினார். மனிதன் சுதந்திரமாய் வாழ அவர் சட்டம் இயற்றினார். சுதந்திர தொழிலாளர் கட்சியை தொடங்கினார். சுதந்திரமாய் வாழ அவர் சட்டம் இயற்றினார். விடியலாய் வெளிச்சமாய் விளங்கினார் அம்பேத்கர். விடியலாய் வெளிச்சமாய் விளங்கினார் அம்பேத்கர். உலகம் விழிக்கவே இறுதி வரை படித்தார். உலகம் விழிக்கவே இறுதி வரை படித்தார். தலைவர்களில் சிறந்த தலைவர் அம்பேத்கரே, நமது மக்கள் உரிமை பேசின ஒரே தலைவரே. பள்ளிகளில் சாதி கொடுமை அனுபவித்தாரே, பரோடா மன்னரின் உதவியால் நிமிர்ந்து நின்றாரே. பள்ளிகளில் சாதி கொடுமை அனுபவித்தாரே, பரோடா மன்னரின் உதவியால் நிமிர்ந்து நின்றாரே. நாடு விட்டு நாடு சென்று படித்தார் அம்பேத்கர். நாடு விட்டு நாடு சென்று படித்தார் அம்பேத்கர். இந்தியாவில் சாதி ஒழிய சபதம் செய்தார் அம்பேத்கர். இந்தியாவில் சாதி ஒழிய சட்டம் தந்தார் அம்பேத்கர். தலைவர்களில் சிறந்த தலைவர் அம்பேத்கரே, நமது மக்கள் உரிமை பேசின ஒரே தலைவரே. கல்வி செல்வம் தாழ்ந்தவர்களின் உயிர் மூச்சு என்றார். அவர் கட்ட வண்டியில் புத்தகங்களை வாங்கி குவித்தார். கல்வி செல்வம் தாழ்ந்தவர்களின் உயிர் மூச்சு என்றார். அவர் கட்ட வண்டியில் புத்தகங்களை வாங்கி குவித்தார். பல கோடி சொத்துக்களை மக்கள் சொத்தாக்கி, பல கோடி சொத்துக்களை மக்கள் சொத்தாக்கி எழுதி வைத்த பேரறிஞர் புரட்சியாளர் அம்பேத்கர். எழுதி வைத்த பேரறிஞர் புரட்சியாளர் அம்பேத்கர். தலைவர்களில் சிறந்த தலைவர் அம்பேத்கரே, நமது மக்கள் உரிமை பேசின ஒரே தலைவரே. காந்தியின் வேடம் தரித்த அம்பேத்கரே, காந்தியின் வேடம் கலைத்த அம்பேத்கரே, இந்து சட்டம் நிறைவேற அமைச்சர் பதவியை தூக்கி எறிந்தாரே. மூடத்தனத்தின் கோர முகத்தில் காரி உமிழ்ந்தாரே. மூடத்தனத்தின் கோர முகத்தில் காரி உமிழ்ந்தாரே. இந்தியாவின் இதயம் எங்கள் அம்பேத்கரே. இந்தியாவின் இதயம் எங்கள் அம்பேத்கரே. இந்தியாவின் இதயம் எங்கள் அம்பேத்கரே. இந்தியாவின் இதயம் எங்கள் அம்பேத்கரே. தலைவரை நாம் பேச வேண்டும் என்கிற ஒரு உள்ளார்ந்த எண்ணம் தான் இன்றைக்கு இந்த கூட்டத்தை இங்கே அம்பேத்கர் மக்கள் படை ஒருங்கிணைத்திருக்கிறது. ஆனால் அம்பேத்கரை வைத்து எத்தனையோ கூட்டம், எத்தனையோ பேர், லட்சக்கணக்கான பேர், கோடிகளை சம்பாதித்தவன் இன்றைக்கு அம்பேத்கரை மறந்திருப்பான். அவர்களுக்கு நினைவூட்டும் வகையில் இன்றைக்கு இந்த விழா இங்கே சேத்துப்பட்டிலே ஒரு வரலாற்று நிகழ்வாக நடந்திருக்கிறது.
இந்த பகுதியில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் கொள்கைகளையும் பகவான் புத்தன் அவர்களின் கொள்கையையும் பண்பாட்டையும் இந்த மண்ணில் விதைத்த ஒரு மாபெரும் தலைவன், அவருடைய பிறந்த நாள் தான் இன்றைக்கு. இப்படித்தான் இந்த மக்களுக்காக உழைத்தவர்களை பேசுவதற்கு நாதியற்று இருக்கிற ஒரு சூழலில் நாம் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஐயா சுந்தர பிரதாபன் அவர்களை குறித்து நான் இன்றைக்கு பேருந்திலே வரும் வழியிலேயே இந்த பாடலை எழுதி பண்ண வைத்தேன். சமூக விடுதலைக்கு உழைத்த தலைவர் பாரு, KP சுந்தர பிரதாபன் ஐயா என கூறு. சமூக விடுதலைக்கு உழைத்த தலைவர் பாரு, KP சுந்தர பிரதாபன் ஐயா கூறு. சமூக விடுதலைக்கு உழைத்த தலைவர் பாரு, KP சுந்தர பிரதாபன் கூறு. சாதியை வெறுத்தார், சமத்துவம் விதைத்தார். சாதியை வெறுத்தார், சமத்துவம் விதைத்தார். நம் சந்ததிகள் வாழ சாகும் வரை உழைத்தார். நம் சந்ததிகள் வாழ சாகும் வரை உழைத்தார். சமூக விடுதலைக்கு உழைத்த தலைவர் பாரு, KP சுந்தர பிரதாபன் ஐயா என கூறு. புத்தனின் சீடன் பூர்வீக தமிழன், புத்தனின் சீடன் பூர்வீக தமிழன், பொல்லாத சாதிகளை பொசுக்க வந்த வீரன். புத்தனின் சீடன் பூர்வீக தமிழன், பொல்லாத சாதிகளை பொசுக்க வந்த வீரன். பௌத்தம் ஏற்றார் பல மைல்களை நடந்தார், பௌத்தம் ஏற்றார் பல மைல்கள் நடந்தார். மனித மனங்களை பண்படுத்தி வந்தார், மனித மனங்களை பண்படுத்தி வந்தார். சமூக விடுதலைக்கு உழைத்த தலைவர் பாரு, KP சுந்தர பிரதாபன் ஐயா என கூறு.
கொஞ்சம் வாய்ஸ் வைங்க ஐயா, கொஞ்சம் வாய்ஸ் வைங்க.
அம்பேத்கரை உயிர்ப்போடு உழைத்த தலைவர், அம்பேத்கரை உயிர்ப்போடு விதைத்தவர், சாதி ஆதிக்கம் வீழ்ந்திட களமமைத்து வென்றவர். அம்பேத்கரை உயிர்ப்போடு விதைத்த தலைவர், சாதி ஆதிக்கம் வீழ்ந்திட களமமைத்து வென்றவர்.
பட்டியல் சாதிகளை ஒன்று திரட்ட முனைந்தார். பட்டியல் சாதிகளை ஒன்று திரட்ட முனைந்தார். பன்னெடுங்கால அடிமையை ஒழித்திட எழுந்தார். பன்னெடுங்கால அடிமையை ஒழித்திட எழுந்தார். சமூக விடுதலைக்கு உழைத்த தலைவர் யாரு? KP சுந்தர பிரதாபன் ஐயா என கூறு. கடவுள்களை வணங்க மறுத்தார். கடவுளை வணங்க மறுத்தார். அவர் கற்பித கடவுள்களை பொய் என வாதிட்டார். கடவுளை வணங்க மறுத்தார். கற்பித கடவுளை பொய் என வாதிட்டார். நம் விடுதலைக்கு உழைத்த பெருந்தலைவர், நம் விடுதலைக்கு உழைத்த பெருந்தலைவர் KPS சுந்தர பிரதாபன் காலம் தந்த தலைவர், நமக்கு காலம் தந்த தலைவர். சமூக விடுதலைக்கு உழைத்த தலைவர் யாரு? KP சுந்தர பிரதாபன் ஐயா என கூறு. கொட்ட கொட்ட குனிந்தவனை நிமிர சொன்ன தலைவர், கொட்ட கொட்ட குனிந்தவனை நிமிர சொன்ன தலைவர். கொடுமைகள் முறியவே களம் கண்ட தலைவர், கொடுமைகள் முறியவே களம் கண்ட தலைவர். பண்பாட்டு போரை முன்னெடுத்தார், பண்பாட்டு போரை அவர் முன்னெடுத்தார். பாபா சாஹிப்பின் வழியிலே நடந்தார், பாபா சாஹிப்பின் வழியிலே நடந்தார். சமூக விடுதலைக்கு உழைத்த தலைவர் யாரு? KP சுந்தர பிரதாபன் ஐயா என கூறு. சாதியை வெறுத்தார், சமத்துவம் விதைத்தார். சாதியை வெறுத்தார், சமத்துவம் விதைத்தார். நம் சந்ததிகள் வாழ சாகும் வரை உழைத்தார். நம் சந்ததிகள் வாழ சாகும் வரை உழைத்தார். அம்பேத்கர் என்கிற பாடலை பாடி இந்த நிகழ்வை படத்திறப்பு விழாவை இங்கே அண்ணன் அவர்கள், அம்பேத்கர் மக்கள் படையின் நிறுவனர் மக்கள் போராளி அண்ணன் மதிப்பறையனார் அவர்கள் இங்கே திறக்க இருக்கிறார்கள். வெல்ல முடியாதவர் அம்பேத்கர், அந்த வேங்கையை போல் போராடிய வீரன் யார்? வேறு யார்? வெல்ல முடியாதவர் அம்பேத்கர், அந்த வேங்கையை போல் போராடிய வீரன் யார்? வேறு யார்? வெல்ல முடியாதவர் அம்பேத்கர், அந்த வேங்கையை போல் போராடிய வீரன் யார்? வேறு யார்?
மனித குலத்தை பிரித்த மதத்தை அழிக்க பிறந்த வீரர், மனித குலத்தை பிரித்த மதத்தை அழிக்க பிறந்த வீரர், மனு தர்ம தத்துவத்தில் நெருப்பை வைத்த சூரர், மனு தர்ம தத்துவத்தில் நெருப்பை வைத்த சூரர், வருண சாதி நெறிமுறையை திரைகிழித்த மேதை, வருண சாதி நெறிமுறையை திரைகிழித்த மேதை, வரலாறு நமக்களித்த புரட்சிக்கான பாதை, வரலாறு நமக்களித்த புரட்சிக்கான பாதை. வெல்ல முடியாதவர் அம்பேத்கர், அந்த வேங்கையை போல் போராடிய வீரன் யார், வேறு யார்? ஆடு போல் இல்லாமல் சிங்கம் வாழ்ந்திட ஆவேசம் மூட்டிய வல்லவர், ஆடு போல் இல்லாமல் சிங்கம் வாழ்ந்திட ஆவேசம் மூட்டிய வல்லவர், அடிமை ஒருவனை அடிமை என்று சொன்னால் அடைபடும் விலங்கு என்றவர், அடிமை ஒருவனை அடிமை என்று சொன்னால் அடைபடும் விலங்கு என்றவர், அஞ்சிய சாவதும் கெஞ்சி பிழைப்பதும் அருவருப்பெனவுகின்றவர், அஞ்சிய சாவதும் கெஞ்சி பிழைப்பதும் அருவருப்பெனவுகின்றவர், ஆயுள் முழுவதும் ஆரியத்தோடும் போரிடும் வாழ்வை கொண்டவர், ஆயுள் முழுவதும் ஆரியத்தோடும் போரிடும் வாழ்வை கொண்டவர். வெல்ல முடியாதவர் அம்பேத்கர், அந்த வேங்கையை போல் போராடிய வீரன் யார், வேறு யார்? வெல்ல முடியாதவர் அம்பேத்கர். ஆதிக்க வர்க்க காங்கிரஸை அம்பலப்படுத்திய தலைவர், ஆரியம் காக்கும் காந்தியத்தை வேரோடு பெயர்த்த அறிஞர், ஆதிக்க வர்க்க காங்கிரஸை அம்பலப்படுத்திய தலைவர், ஆரியம் காக்கும் காந்தியத்தை வேரோடு பெயர்த்த அறிஞர், எழுதிய பின்னே அரசியல் சட்டத்தை எரிப்பேன் என்ற மேதை, எழுதிய பின்னே அரசியல் சட்டத்தை எரிப்பேன் என்ற மேதை, மனுவின் கயிற்றில் தூக்கு கயிறிட்டு மதமாற்றம் செய்த வாய்மை, மனுவின் கயிற்றில் தூக்கு கயிறிட்டு மதமாற்றம் செய்த வாய்மை, வெல்ல முடியாதவர் அம்பேத்கர், அந்த வேங்கையை போல் போராடிய வீரன் யார், வேறு யார்? வெல்ல முடியாதவர் அம்பேத்கர், அந்த வேங்கையை போல் போராடிய வீரன் யார், வேறு யார், வேறு யார், வேறு யார்? நம் சமூகத்தின் மூத்த தலைவர், சொல்லின் செல்வர் ஐயா சக்தியார் அவர்களின் உண்மை சீடன், சக்தியார் அவர்களின் இணைந்து போராட்டங்களில் பங்கேற்றவர், சமுதாய தியாகி, நாக்பூருக்கு பல நூறு மக்களை பௌத்தம் தழுவ காரணமாக இருந்தவர். 40 ஆண்டு காலம் இந்த மக்களின் விடுதலைக்காக தீக்ஷா பூமி பயணத்தை மேற்கொண்டவர் ஐயா KP சுந்தர பிரதாபன் ஐயா அவர்களின் படத்திறப்பு இங்கே அம்பேத்கர் மக்கள் படையின் நிறுவனர் அண்ணன் மக்கள் போராளி மதிப்பெறினார் அவர்கள் திறந்து வைக்க இருக்கிறார்கள். அனைவரும் படத்திறப்பு நடக்கும் அருகில் வருமாறு மெத்த பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். திண்டிவனத்தை சேர்ந்த ஸ்ரீ ராமுலு தலைவர் அம்பேத்கர் மக்கள் முன்னணி கழகத்தை சேர்ந்தவர் மேடை அருகே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தோழர் தமிழரசன் தமிழ்ச்செல்வன் தலைவர் தாயக மக்கள் கட்சி அவர்களை மேடை அருகே வருமாறு கேட்டு.
அந்த கப்பு மட்டும் அந்த மண்ணு கப்பு தான் ஒன்றே ஒன்று மட்டும்.
ரைட்.
ஜெய் பீம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சொல்லின் செல்வர் சக்தி அருக்கு, சொல்லின் செல்வர் சக்தி அருக்கு. வீர வணக்கம், வீர வணக்கம். சக்தி யாரின் உண்மை சீடர், சக்தி யாரின் உண்மை சீடர். சுந்தர பிரதாபன் ஐயாவிற்கு, சுந்தர பிரதாபன் ஐயாவிற்கு வீர வணக்கம், வீர வணக்கம். பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். இந்திய அரசியல் சட்டத்தை, இந்திய அரசியல் சட்டத்தை பாதுகாப்போம், பாதுகாப்போம். உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். இந்திய அரசியல் சட்டத்தை, இந்திய அரசியல் சட்டத்தை நடைமுறைப்படுத்த உறுதி ஏற்போம், நடைமுறைப்படுத்த உறுதி ஏற்போம். வீர வணக்கம், வீர வணக்கம். சக்தி யாரின் உண்மை சீடர் சுந்தர பிரதாபன் ஐயாவிற்கு சுந்தர பிரதாபன் ஐயாவிற்கு வீர வணக்கம், வீர வணக்கம். ஜெய் பீம்.
இந்த மாலை நேரத்தில் இந்த அற்புதமான இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் உருவான நாளில் உங்கள் அனைவரையும் வணங்கி, பொழுது முளைக்குது புதிய பொழுது முளைக்குது, பொழுது முளைக்குது புதிய பொழுது முளைக்குது. அழுது வடிந்த ஏழை முகத்தில் கிழக்கு வானமாய் நிலவும் அக்கிரமத்தை எதிர்க்கும் போது நெருப்பின் வண்ணமாய், விழுந்த ஜனங்க நிமிரும் போது விளக்கின் தீபமாய், விழுந்த ஜனங்க நிமிரும் போது விளக்கின் தீபமாய், சிந்தும் வியர்வை துளிகள் இணையும் போது ஒளியின் வண்ணமாய். பொழுது முளைக்குது புதிய பொழுது முளைக்குது, பொழுது முளைக்குது புதிய பொழுது முளைக்குது. வாழ்க ஒழிக கோஷம் போட்டு ஊர்வலம் போனோம், வாழ்க ஒழிக கோஷம் போட்டு ஊர்வலம் போனோம். நம்மில் வாழ்ந்தது யார் ஒழிந்தது யார் கணக்கென்ன பார்த்தோம். வாழ்க ஒழிக கோஷம் போட்டு ஊர்வலம் போனோம், நம்மில் வாழ்ந்தது யார் ஒழிந்தது யார் கணக்கென்ன பார்த்தோம். பணம் படைச்சவ வசதியாக வாழ்ந்துகிட்டு இருக்கோம், பணம் படைச்சவ வசதியாக வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நாம பஞ்சைகளாய் பராரிகளாய் ஒழிஞ்சுகிட்டு இருக்கோம். பொழுது முளைக்குது புதிய பொழுது முளைக்குது, பொழுது முளைக்குது புதிய பொழுது முளைக்குது. சாதியாலே அந்த காலம் கூறுபட்டோமே, இன்று சாதியோடு கட்சியாலும் கூறு கெட்டோமே. சாதியாலே அந்த காலம் கூறுபட்டோமே, இன்று சாதியோடு கட்சியாலும் கூறு கெட்டோமே. வியர்வையிலே எந்த சாதிக்கு தனி ருசி இருக்கு, வியர்வையிலே எந்த சாதிக்கு தனி ருசி இருக்கு, சிந்தும் வியர்வையிலே எந்த கட்சியின் கொடி நிறம் இருக்கு. பொழுது முளைக்குது புதிய பொழுது முளைக்குது, பொழுது முளைக்குது புதிய பொழுது முளைக்குது.
வயலிலிருந்து புதிய வாழ்வை தேடி வருகிறோம். வயலிலிருந்து புதிய வாழ்வை தேடி வருகிறோம். ஆழ கடலிலிருந்து புதிய வாழ்வை தேடி வருகிறோம். வயலிலிருந்து புதிய வாழ்வை தேடி வருகிறோம். ஆழ கடலிலிருந்து புதிய வாழ்வை தேடி வருகிறோம். புழுதி படிந்த மேனியோடு தேடி வருகிறோம். புழுதி படிந்த மேனியோடு தேடி வருகிறோம். நித்தம் சுழலும் வறுமை சேற்றிலிருந்து தேடி வருகிறோம். பொழுது முளைக்குது புதிய பொழுது முளைக்குது. பொழுது முளைக்குது புதிய பொழுது முளைக்குது. பொய்முகங்கள் ஒவ்வொன்றையும் கிழித்து எறிகிறோம். பொய்முகங்கள் ஒவ்வொன்றையும் கிழித்து எறிகிறோம். பிடியும் பொழுதை எங்கள் கொடியாக பிடித்து வருகிறோம். பொய்முகங்கள் ஒவ்வொன்றையும் கிழித்து எறிகிறோம். பிடியும் பொழுதை எங்கள் கொடியாக பிடித்து வருகிறோம். மெய் வருந்த பாடுபடும் மக்கள் எல்லோரும், மெய் வருந்த பாடுபடும் மக்கள் எல்லோரும் எல்லா வேறுபாட்டையும் மறந்து இங்கே ஒன்னா சேருவோம். பொழுது முளைக்குது புதிய பொழுது முளைக்குது. பொழுது முளைக்குது புதிய பொழுது முளைக்குது. அழுது வடிந்த ஏழை முகத்தில் கிழக்கு வானமாய் நிலவும் அக்கிரமத்தை எதிர்க்கும் போது நெருப்பின் வண்ணமாய் விழுந்த ஜனங்க நிமிரும் போது விளக்கின் தீபமாய் சிந்தும் வியர்வை துளிகள் இணையும் போது ஒளியின் வண்ணமாய் பொழுது முளைக்குது புதிய பொழுது முளைக்குது. பொழுது முளைக்குது புதிய பொழுது முளைக்குது.
சுதந்திரமாய் பேசுவதற்கு உழைத்த மாபெரும் தலைவர்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அவர் எழுதி தந்த அந்த அரசியலமைப்பு சட்டம் இன்றைக்கு பிறந்த நாள், ஐயா சுந்தர பிரதாபன் அவர்களின் பிறந்த நாள் என்றும் ஒரு வரலாற்றில் முக்கியமான ஒரு பொன்னாள் ஐயா சுந்தர பிரதாபன் அவர்களுக்கு புகழ் வணக்கம் செலுத்துகிறோம்.
இன்று இந்திய அரசியலமைப்பு நாள் நவம்பர் 26 மற்றும் இந்திய குடியரசுக் கட்சியின் தலைவர் பௌத்த பொறியாளர், பௌத்த போராளி ஐயா சமூக தியாகி KP Sundaraprathapan அவர்களின் 78வது நாள் பிறந்த நாள் விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்நிகழ்ச்சியின் முன்னிலை சேத்பட் கோ இளங்கோ, மைய சென்னை மாவட்ட செயலாளர் விசிகா, சமூக சேவகர் ரா சகாயநாதன், இயக்குனர் உதவும் உள்ளம் அறக்கட்டளை, திரு ப இளங்கோ, தலைவர் தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் கல்வி மேம்பாட்டு அறக்கட்டளை, ஐயா திண்டிவனம் ஸ்ரீராமுலு, தலைவர் அம்பேத்கர் முன்னணி கழகம், AK Ambedkar தாசன், சமூக நீதி மக்கள் குரல், தோழர் தமிழ்ச்செல்வன், தலைவர் தாயக மக்கள் கட்சி, கோட்டூர் சுப்பிரமணியன், தலைவர் தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் மன்றம், RM Arunkumar, பொதுச் செயலாளர் தயா, பீம் குமார், ஒருங்கிணைப்பாளர் பீம் இந்தியா, ரவீந்திர சாம்பவர், தலைவர் வீர சாம்பவர் படை, NPN Arun, தலைவர் மக்கள் குடியரசு கட்சி, தோழர் வே மணி அம்பேத்கரிஸ்ட், குடிசை ராஜேந்திரன், தலைவர் குடிசை மாற்று சங்கம், M Arulmani Arasu, All India IOB SC ST Workers Association, doctor Rajan Dhanraj, தலைவர் தன்ராஜ் அறக்கட்டளை, கோ வைரபாண்டியன், தலைவர் அம்பேத்கர் மக்கள் முன்னணி. அனைவருக்கும் இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மற்றும் அம்பேத்கர் மக்கள் படை கள போராளிகளுக்கும் அனைவருக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.